ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அற்புதமான வீடியோ தாங்க. இடியப்பம் உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்து வரலையா அப்போனா இந்த வீடியோ உங்களுக்காக தான். அதனுடைய அளவுலேருந்து நம்ம எடுக்கக்கூடிய மாவு சரியான அளவு, தண்ணியுடைய சரியான அளவு, எப்படி புளியணும், எப்படி உங்களுக்கு வந்து ஈஸியாக கைவலிக்காமல் வந்து செய்யணும் அப்படிங்கிறத முழு வீடியோ இந்த ஒரு வீடியோலேயே இருக்குங்க. எல்லாமே வந்து நீங்கள் இதிலேயே ஃபாலோ பண்ணிக்கலாம். சூப்பரான அருமையான டிப்ஸோடு வந்து இருக்குங்க. வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நாம் செகப்பரிசி இருக்கு இல்லையா, செகப்பரிசியிலேயே நம்ம வந்து வறுத்த அரிசி தான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கோம். இது வந்து நான் 1.5 கப் அளவுக்கு வந்துட்டு, நான் எந்த கப்பு எடுத்தனோ அந்த கப்பு தான் வந்து அளவு சொல்கிறேன். 1.5 கப்பு அளவுக்கு வந்து மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் 1.5 கப்புக்கு நான் 3 கப்பு வந்து தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். ஆனால் இந்த 3 கப்பு வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து இதில் வந்து கரெக்டாக ஆயிருமா அப்படிங்கிறது தான். அதாவது எல்லாமே காலி ஆயிடுமா அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. இதில் வந்து இருக்குது, நான் இதை சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இடியாப்பம் வந்துட்டு நல்லா வந்து கைவலிக்காமல், அதாவது சிக்கல் இல்லாமல் புளியணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நாம் வந்து என்ன செய்யணும், நல்லா தண்ணியை வந்து அந்த லைட்டு கொதி மேலே வந்து கொதி வர்றப்ப இறக்கிறணுங்க. இது வந்து வறுத்த மாவு அப்படிங்கிறதுக்காக லைட் கொதியிலேயே நம்ம வந்து இறக்கிடணும். இதே வந்து நீங்கள் வந்து வீட்டில் கடைகளில் வாங்கக்கூடிய பச்சரிசி மாவு வந்து வாங்கினீங்க அப்படின்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறோங்க. கொதிக்க வச்சுட்டு அப்புறமேட்டு நீங்கள் வந்துட்டு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மாவு எடுத்தாச்சுங்க. 1.5 கப் அளவுக்கு மாவு, 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இதில் நம்மளுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு மாவை வந்து நல்லா வந்து கிளறி விடலாங்க. அந்த தண்ணியிலே வந்து கல்லுப்பாக இருந்தால் தண்ணியிலே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நைஸ் உப்பு தான் இன்றைக்கி வந்து சேர்த்துருக்கேன். அதனால மாவுலேயே வந்து சேர்த்தாச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவு வந்துட்டு தண்ணி ஊற்றி ஊற்றி வந்துட்டு பிசைய போகிறேன். ஏன்னா இதில் வந்து கரெக்டாக அளவு உங்களுக்கு வந்து தெரியணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து ஒரு ஸ்பூனை வச்சு கிளறி விடுறோம். ஏன்னா இது வந்து சூடாக இருக்கும் இல்லையா, அதனால தான். நீங்கள் ஆற வச்சுட்டு ஊற்றிடாதீங்க. சூடோடைய மாவு வந்து ஊற்றிட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து மாவு வந்து கிளறி விடுங்க. அப்போனா தான் உங்களுக்கு வந்துட்டு மாவு நல்லா வேகும். இது வந்து ஆல்ரெடி வந்து நம்ம வறுத்த மாவுனால ஆல்ரெடி வெந்து தான் வந்து இருக்கும். இதில் நம்ம இந்த மாதிரி ஊற்றும் போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். இடியாப்பம் வந்து டைட்டாக வராது. அதே மாதிரி நொச நொசன்னு வந்து இருக்காது. இடியாப்பம் வந்து பர்ஃபெக்டாக வந்து வரணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மாவை இழுத்து இழுத்து விட்டுட்டு நல்லா வந்து பிசையலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் அந்த சூடு வந்து ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கையிலே வந்து பிசைய ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அப்படியே நம்ம தண்ணியில் வந்து இந்த தண்ணி வந்து தண்ணி ஊற்றும் போது வந்து எல்லா மாவும் வந்து கரெக்டாக வந்து வெந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. அதனால லைட்டாக சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா கையை வச்சு தாங்க பிசையணும். நல்லாவே நீங்கள் வந்து பிசையலாங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு வந்து பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். மாவு கீழேருந்து இழுத்து இழுத்து மேலே விட்டு நீங்கள் வந்து பிசைங்க.
அப்போனா தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். ஏன்னா கீழே உள்ள மாவு வந்து சம்டைம்ஸ் வேகாமல் இருக்கும், மேலே உள்ள மாவு மட்டும் வெந்திருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன், மாவு வந்து நம்ம லைட்டாக சூடு இருக்கும்போதே நம்ம வந்து கிளற ஆரம்பிச்சிடணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிளற ஆரம்பிச்சிட்டாங்க. சூடாக தான் வந்து இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுக்கிற அளவு சூடு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து பிசைய ஆரம்பிங்க. அப்போனா தான் வந்து உங்களுக்கு இடியப்பம் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இல்லை உங்களுக்கு பிசைய முடியல அப்படின்னா நீங்கள் ஸ்பூனை வச்சே வந்து நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ தண்ணி எனக்கு வந்து மிச்சம் இருக்குது. அது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம ஊற்றுனதுலேயே வந்துட்டு ஒரு அரை கப்பு, அதாவது முக்கால் கப்பு அளவுக்கே நம்மளுக்கு வந்து மிஞ்சி வந்து இருக்குங்க. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம ஊற்றிட்டு 1.5 கப்பு, இப்போ நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி 3 கப்பு நம்ம ஊற்றுனா 2 கப் அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து மாவு, 2.5 கப் அளவுக்கு தான் வந்து மாவு வந்து நம்மளுக்கு வந்து இதுக்கு சரியாக இருக்குது. அரை கப்பு வந்து மிஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் சரியான அளவு உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, 1.5 கப்பு நீங்கள் மாவு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து 2.5 கப்பு அளவுக்கு எந்த இதில் நீங்கள் வந்து மாவு எடுக்கிறீங்களோ அதுலேயே வந்து தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. 1.5 கப்பு அதே வந்து போதுங்க. 1.5 கப்பு மாவுக்கு 2.5 கப்பு தண்ணி வந்து போதுங்க. ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா வரும் தண்ணி, அவ்வளோதான். இப்போ நாம் நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக நம்ம பிசையும் போது அவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்குங்க. இப்போ ஏன் நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு அளவு சொல்கிறேன்னா அளவை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அளவு தான் இதில் ரொம்ப வந்து முக்கியம். இப்போ நான் மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில், கையில் வந்து ஆயில் போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து அதுலேயே வந்து ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து பிசைய ஆரம்பிச்சிட்டேன். இது ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து இடியாப்ப உரலை வந்து ஒட்டாமல் நம்மளுக்கு மாவு வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பிசைய ஆரம்பிச்சிருங்க. சூப்பராக வந்து இருக்குங்க. மாவு வந்து நம்ம கையிலே வந்து ஒட்டாது, இடியாப்ப உரலையும் வந்து ஒட்டாமல் அழகாக உங்களுக்கு வந்து பிழியறதுக்கு ஒரு செகண்ட்லேயே நீங்கள் வந்து 10 புழிஞ்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த மாவு வந்து சாஃப்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு வந்து பிழியறதுக்கு ஈஸியாகவும் வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி இருக்குங்க மாவு, ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு வந்து எப்படி ஈஸியாக வந்து பிழியிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம மாவு எடுத்து வச்சிடலாங்க. இப்போ தேவையான அளவு எந்த இதில் நீங்கள் வந்து எடுக்கிறீங்களோ அந்த உரலுக்கு தக்கன நீங்கள் மாவு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்துட்டு இதில் இன்னொன்று வந்து என்னென்னா, மாவெல்லாம் நம்ம வந்து எடுத்து கரெக்டாக வந்து பிசைஞ்சிட்டோம், எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எந்த பாத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து இடியப்பம் வந்து புளிய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை வந்து தண்ணியால் வந்து கழுவிடுங்க. இல்லை அப்படின்னா எண்ணெயும் வச்சு தடவிடுங்க. ரெண்டு ஏதாவது ஒன்று வந்து பண்ணிடுங்க. அப்படியே நீங்கள் வந்து ட்ரையாக இருக்கும்போது இடியப்பத்தை வந்து புழிஞ்சிடாதீங்க, அது கீழே வந்து ஒட்டிக்கணும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு உரல்ல வந்து வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம கையை வந்து லைட்டாக தான் வந்து அமுக்கணும். சூப்பராக வந்து இடியப்பம் வந்து பிழிஞ்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். இப்போ இடியப்பம் வந்து புழிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, இடியப்பம் நம்ம தண்ணி வந்து வைக்கிறோம் இல்லையா, தண்ணி வந்துட்டு கொதிக்கணும். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த இடியப்பம் வந்து தூக்கி வைக்கணும். அப்போனா தான் நம்மளுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஒரு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இடியப்பம் நல்லா வந்து வெந்திருக்கும். ஏன்னா மாவு ஆல்ரெடி வெந்த மாவு தான். நீங்கள் வச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் எடுத்தீங்க அப்படின்னா இடியப்பம் வந்து சூப்பராக வந்து வெந்திருக்கும். இது எப்படி வெந்துச்சு அப்படிங்கிறதானே நீங்கள் பார்க்கணும். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து விட்டா ஒட்டாமல் வந்து வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு இடியப்பம் வந்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம எந்த இதில் வந்து நம்ம போட போகிறோமோ அதில் வந்து அப்படியே வந்து கவுத்திடலாங்க. சூப்பராக வந்து ஒட்டாமல் வந்து விழுந்துருச்சுங்க. இதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு இடியாப்பமும் நான் வந்து செஞ்சு எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நான் கையில் வந்து எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். தயவுசெய்து கையை வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. நான் வந்து செஞ்சு நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் செஞ்சு பழக்கம் இருக்கவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபைனலாக நம்மளுக்கு சூப்பராக வந்து இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹெல்த்தியான வீடியோ நம்ம வந்து நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஓகே பாய். இங்கே பாருங்கள், இவ்வளோ சாஃப்டான இடியாப்பம் வந்துருச்சு.